ஓகே, இன்னைக்கு வீடியோவில் வந்து ஒரு சிம்பிளான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது டெக்னிக்கலான வீடியோ கிடையாது, இப்போ ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். ஸோ என்னன்னா, ஒரு சிம்பிள் மைண்ட் செட்டுங்க. அதாவது இந்த ஒரு நீங்கள் ஒவ்வொரு வீடியோ பண்ணுறதுக்கு முன்னாடியும் உங்கள் மைண்ட் செட் எப்படி இருக்கணும், நீங்கள் இந்த மைண்ட் செட்டில் நீங்கள் போயிட்டு வீடியோ பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்டர் ரிசல்ட்ஸ் வரும். என்ன மைண்ட் செட்டில் நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி எடுத்துகிட்டு போகணுங்கிறத வந்து நம்ம இதில் நான் சொல்கிறேன். நான் இது வந்து புதுசாக நான் எதுவும் சொல்லலைங்க. இது ஏற்கனவே இப்போ ரீசெண்டாக ஒரு யூடியூபர் நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன், அவர் இதை சொன்னார். அதை நான் கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்கிறேன், அவ்வளோதான். இந்த வீடியோவில் ஹை குவாலிட்டி வீடியோ போடுறீங்க, ஹை குவாலிட்டி கண்டென்ட் கொடுத்தும் வந்து உங்களுக்கு வியூஸ் வரமாட்டேங்குது. ஏன் உங்களுக்கு வியூஸ் வரமாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் டீட்டெயிலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸோட இன்ட்ரெஸ்ட் என்னன்னு தெரியணுங்க. ஃபஸ்ட்டு உங்கள் கேட்டகரி என்னங்கிறதுல தெளிவாக இருக்கணும். உங்கள் ஆடியன்ஸ் யாருன்னு தெரியணும். ஆடியன்ஸோட இன்ட்ரெஸ்ட் என்னன்னு தெரியணும். சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஆடியன்ஸ் வந்து ஒரு லவ்வர், உங்கள் லவ்வர்னு வச்சுக்கோங்க. உங்கள் லவ்வருக்கு என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது, உங்கள் லவ்வர் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு தெரியணும். தெரிஞ்சால் தான் நீங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ, உங்கள் வீடியோங்கிறது வந்து ஒன்றும் இல்லைங்க, ஒரு லவ் லெட்டர் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எழுதுகிற அந்த லவ் லெட்டர் வந்து உங்கள் லவ்வரை வந்து இம்ப்ரெஸ் பண்ணணும். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு வந்து அது கிளிக் ஆகாது, அவங்களுக்கு ஓகே சொல்ல மாட்டாங்க. ஓகேங்கிறது வந்து இங்கே கிளிக், சரிங்களா? ஸோ உங்கள் ஆடியன்ஸ் யார், அதாவது உங்கள் லவ்வர் யாருங்கிறத உங்களுக்கு ஃபுல்லாக தெரியணும். அவங்கள பற்றின ஃபுல் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு இருக்கணும். ரெண்டாவது, அவங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது, எதை கொடுத்தா அக்செப்ட் பண்ணுவாங்க, எது அவங்க கொடுத்தா ரிஜெக்ட் பண்ணுவாங்கங்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும். மூணாவது, இம்ப்ரெசிவான லவ் லெட்டர், அதாவது வீடியோ எப்படி மேக் பண்ணணும், எப்படி எடிட் பண்ணணும், எப்படி ப்ரெசென்ட் பண்ணணுங்கிறது உங்களுக்கு தெரியணுங்க. அப்படிங்கிற பட்சத்தில் தான் உங்களுக்கு அந்த வீடியோக்கு கிளிக்கும் வியூஸும் வருங்க, சரிங்களா? ஸோ இந்த ஒரு விஷயத்த மறக்காமல் நீங்கள் பேக்ரவுண்டில் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு உங்கள் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுங்கள். All the best. உங்கள் கண்டென்ட்டை நீங்கள் கண்டினியூஸாக கொடுக்கணும். இன்றைக்கி ஒரு தடவை பண்ணிவிட்டு அப்புறம் கேப் விட்டுட்டு திருப்பி இன்னொரு ஒரு மாதம் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஒர்க் அவுட் ஆகாது. ரெகுலராக போஸ்ட் பண்ணிகிட்டே வரணும். அப்போ தான் வந்து ஓகே, இந்த பையன் ஒரு லவ்வர் வந்து தொடர்ந்து அவர் வந்து ஒரு எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கிட்டே வராருங்கிறப்போ அந்த என்ன சொல்கிறது, ஓகே ஆகிறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. அதனால அதே ஸ்ட்ராட்டஜி தான், சிம்பிளான ஒரு ஸ்ட்ராட்டஜி. இந்த மைண்ட் செட்டோட நீங்கள் வீடியோ பண்ண ஆரம்பிங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு எதனாவது ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் இருந்திருக்கும் நம்புகிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.